Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்என்சி, அதாவது அமெரிக்கன் பேஸ்டு கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தவங்க, பிஇ படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எந்த இயர் நீங்கள் பாஸ் அவுட் ஆனால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படிச்சிருந்தால் 2018 பேஜ்லேருந்து 2023 வரைக்கும் முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். பிஇ படிச்சிருந்தால் 2022லேருந்து 2023 பேஜ் முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல், பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 23 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் மாதம் 17,500 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆடாகும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியா எல்லாருக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதியும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கேட்டுருக்காங்க. அதாவது உங்களுடைய Aadhaar card, bank passbook, PAN card, அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட், இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல அவங்களோட நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் போய் நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.